modi கால்லையும் அமித்ஷா காலையும் வந்திருக்கு. இப்ப கடைசியா modi கால்லயே கிடக்கிறாருன்ற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனத்தை துணை முதலமைச்சர்
இவர் சொன்ன அன்னைக்கு, துணை முதல்வர் சொன்ன அன்னைக்கு தான் ஒருத்தர் அவர் காலில் விழுறாரு. அவங்க இந்த மேடையில பாத்துருக்கீங்களா, திமுக மேடையில அந்த துண்டு போத்துறது அந்த அப்படி
அதான்
இந்த
அதுக்கு கையில மரியாதை கொடுத்துடலாம் அதுக்கு.
அவ்வளோ கொடுமை அனுபவிச்ச திமுக 80ல CONGRESS கூட நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சேர்ந்தாரு. அப்ப நான் காலில் விழுந்தாருன்னு வச்சுக்கலாமா? கமலஹாசன் உங்களை அப்படியே எதிர்த்தார்.
ஆமா
இன்னைக்கு ராஜ்யசபா எம்பிக்காக உங்களுடைய வாட்ச்மேன் மாதிரி அங்கே சுத்திட்டு இருக்காரு. JAYALALITHA விஜயகாந்தை பார்த்து பயந்தாங்கன்னு பேசினாரு. அது தவறான கருத்துங்க. நீங்க கலைஞருடைய பேரன், எல்லாரும் கவனிக்கிறாங்க. தவழ்ந்து ஊர்ந்து சேலைக்குள்ள போய் அது இவர்களுடைய டிஎன்ஏலே அது இருக்கு. JAYALALITHAவெல்லாம் இவங்க பேசாத பேச்சே கிடையாது, அவ்வளோ கேவலமா இருக்கும். இவர் பேசுனவங்களாம் வாழ்வு கொடுத்த JAYALALITHA, ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ண JAYALALITHA. அதோட எஸ் எஸ் சந்திரன் நெக்குருகி போனாருன்னு அந்த மாதிரி நெக்குருகி போய்விட்டார். லெஸ்பியன்ற லெவலுக்கு JAYALALITHA சசிகலா பேசினார், அவ்வளோ கேவலமா.
ஆமா.
ஆனால் அவருடைய கடைசி காலத்துல அவருக்கு இதுல என்ன ஜோக்குன்னா, CONGRESS 30%, dmk 22%ன்னு சொன்னால, இதுல CONGRESS என்ன பண்ணுச்சு, நாங்க வந்து இதை காலில் விடுறதுன்னு வச்சுக்கலாமா? அதனால அரசியல்ல மாற்றங்கள் வரும், ஏற்ற இறக்கங்கள் வரும். சோ வந்து ஆர்எஸ்எஸ் JAYALALITHA 91 96 ஆட்சியில சோவே வெறுப்பாயிட்டார்.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தனி மனித விமர்சனம், குறிப்பா MGR காலில் விழுந்தாரு, அதுக்கப்புறம் JAYALALITHA காலில் விழுந்தாங்க, அப்புறம் சசிகலா காலில் விழுந்தாங்க, டிடிவி காலில் விழுந்தாங்க, இப்போ வந்து modi கால்லையும் அமித்ஷா காலில் விழுந்திருக்கு. இப்போ கடைசியா modi கால்லயே கிடக்கிறாருன்ற மாதிரியான ஒரு கடுமையான விமர்சனத்தை துணை முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இவர் சொன்ன அன்னைக்கு, துணை முதல்வர் சொன்ன அன்னைக்கு தான் ஒருத்தர் அவர் காலில் விழுறாரு. அவங்க அப்பா வயசுள்ள ஒரு காலில் விழுறாரு. நீங்க தான் சுயமரியாதைக்காரர் தானே, தடுக்க வேண்டியதானே, மேடையிலே கண்டிக்க வேண்டியதானே.
சொன்னாரு.
சரி, உங்க காலில் விழுந்தாரு, உங்களுக்கு அப்பா வயசு ஐ பெரியசாமி, அவர் காலிலையும் விழுந்தாருன்னா கூட கொஞ்சம் ஓரளவு சொல்லலாம். அவருக்கு அப்படின்னு போட்டு போறாரு. இந்த மேடையில பாத்துருக்கீங்களா, திமுக மேடையில அந்த துண்டு போத்துறது ஒரு சடங்கு மாதிரி.
இப்படி எடுத்து இப்படி தலைக்கு மேல வந்து
எனக்கு என்னன்னு இருக்கும், அந்த அப்படி இந்த
அதுக்கு கையில மரியாதை கொடுத்துடலாம் அதுக்கு.
அந்த முக்கியமான தலைவருக்கு மட்டும் ரொம்ப மரியாதையா போத்தி அப்படின்னுவாங்க. மற்றவங்கெல்லாம் அந்த படி இந்த போ அப்படின்னு இதை ஒரு ஜோக்கு பேசிக்கிட்டு இருப்பாரு. அவர் தோல்ல வந்து அப்படி சாத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
இது வந்து அந்த காலத்துல ஒரு வந்த ஒரு இது, இந்த சால்வை போத்துறதுலாம் ஒரு கேவலமான விஷயம். அப்புறமா கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் அது இருக்கவே இருக்காது. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியும் அதை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அண்ணா காலத்துல அதுக்கப்புறம் அந்த புக்கெல்லாம் கொடுனாங்க. இவர் முதலமைச்சர் வந்து புக்கு கொடுனாரு. எல்லாம் புக்கு கொடுக்குறாங்க. சால்வை போத்த முடியாதுல்ல முதலமைச்சருக்கு. இப்போ அவர் வேற இடத்துக்கு போயிட்டாரு, அதனால கையில கொடுக்குறது இதுதான்.
ம்
அதனால இது ஒரு கலாச்சாரம் வச்சுங்கன்னா, இப்போ இவர் சொல்றாரு அவங்க காலில் விழுந்தா, இவங்க காலில் விழுந்தாங்க, இப்போ modi காலில் விழுறாருன்னு. modi காலில் போய் விழுந்தாரா? சரி, அப்போ இப்படி மாதிரி modi ட்ட பேசுறது, கூட்டணி பேசுறது, modi காலில் விழுறதுன்னா, கலைஞர் 75ல எமர்ஜென்சியில் எவ்வளோ கொடுமை அனுபவிச்சாருன்னு தெரியும். இதே udhayanidhi பேசுகிறாரு, அவர் பிறக்கும் போது அவங்க அப்பா ஜெயிலில் இருந்தார், மிசாலா ஜெயிலில் இருந்தார். ஒரு வருஷம் ஜெயிலில், 23 வயசில் ஜெயிலுக்கு போகிறாரு. அடிக்கிறாங்க. இவர் அடிக்க காப்பாற்றினவர் சிட்டி பாபு, முன்னாள் மேயர், இறந்து போகிறாரு. அவ்வளோ கொடுமை அனுபவிச்ச திமுக 80ல் CONGRESS கூட நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு சேர்ந்தார். அப்போ நான் காலில் விழுந்தாருன்னு வச்சுக்கலாமா? இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் நிலை மறந்து தன்னுடைய அரசியல் இதுக்கு எதிரான நிலைப்பாடை எதிர்த்து, அதே CONGRESS 3 தடவை இவர் தனித்தனியாக ஒரு தடவை இவர் மேலே கொலை குற்றச்சாட்டு, ராஜீவ்காந்தி கொலையில் திமுக சம்மந்தம் இருக்குன்னு ஒரு கடுமையான பழியை சுமத்துனாங்களா? படுதோல்வியை திமுக சந்திச்சதா? அது தவறான பழி சுமத்தல் தானே. அதே CONGRESS கூட மறுபடியும் கூட்டு வச்சாரா இல்லையா? அதற்கு பிறகு வர்மா இது ஜெயின் கமிஷன்ல இவர் பேர் இருக்கு, திமுக குற்றச்சாட்டு இருக்குன்னு வெளியேற்றினாங்க.
ம்.
அதற்கு பிறகு இப்போ நடுவில் மறுபடியும் கூட்டணி வச்சிங்களா இல்லையா? 2004 என்னமோ.
அதே udhayanidhi Stalin இப்போ ரீசெண்டா கை நம்மை விட்டு போகாதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்போல்லாம் நீங்கள் காலில் விழுறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
கை நம்மை விட்டு போகாதுன்னு சொல்லியிருக்காரு.
அப்போல்லாம் காலில் விழுந்துக்கிறான்னு வச்சுக்கலாமா? சரி, உங்க கூட திருமாவளவன்லேருந்து எல்லோரும் தங்கள் நிலை மறந்து இடதுசாரிகள்லாம் கூட்டணி வச்சுக்கிறாங்க. அவங்களாம் உங்க காலில் விழுந்தாங்கன்னு வச்சுக்கலாமா?
ம்.
கமலஹாசன் உங்களை அப்படியே எதிர்த்தார்.
ஆமா
இன்னைக்கு ராஜ்யசபா எம்பிக்காக உங்களுடைய வாட்ச்மேன் மாதிரி அங்கே சுற்றிட்டு இருக்காரு. அவரு உங்கள் காலில் விழுந்தான்னு வச்சுக்கலாமா? அதாவது நாங்கள் உடைச்சா மண் குடம், நீங்கள் உடைச்சா பொன் குடம்னா என்ன அர்த்தம்? பேச்சு கரெக்டாக இருக்கணும். அவர் வந்து எப்போவுமே கிடையாது. ஏன்னா ஒரு இந்த மாதிரி சிற்றின்பம் காண்பது தான் அவர் பேச்சில் பெரும்பாலும் இருக்கும். தவழ்ந்து போனார், ஊர்ந்து போனார், சேலைக்குள்ளே பூந்தார்னு ஒரு தடவை ரொம்ப கேவலமாக பேசிட்டார்.
ஆமா, ஆபாசமா
அவருக்கு அவன் சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அம்மாவோட வயசோட அதிகம். அம்மாவுக்கு அம்மா வயசு சொல்லலாம். இவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, எடப்பாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பா வயசு.
அப்பா வயசு.
இந்த மாதிரி பேசலாமா? யார் பேசுகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசினால நம்ம திட்டுறோம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? நான் ஒரு தடவை பர்சனலாகவே இவர் 2019 பிரச்சாரம் ஆரம்பித்த போது அவருடைய நண்பர்கிட்ட நான் பர்சனலாகவே சொன்னேன். அவர் உடனே அங்கே சொல்லிட்டாரு, தப்பான இதெல்லாம் பேசுகிறாரு. அதாவது இந்த கருத்து கூட இல்லை, அவங்க ஆபாச பேச்சு கூட இல்லை, கருத்தே தப்பாக இருக்குது, நடக்காத சம்பவத்தை நடந்த மாதிரி பேசுகிறாரு.
ம். ம். பொய்
அதாவது JAYALALITHA விஜயகாந்தை பார்த்து பயந்தாங்கன்னு பேசினாரு. அது தவறான கருத்துங்க. நீங்கள் கலைஞருடைய பேரன், எல்லாரும் கவனிக்கிறாங்க. வெறுமனே அவங்க முன்னாடி 10 பேர் கை தட்டுறவங்க இல்லை, பத்திரிகையாளர், அரசியல்வாதிகள், அந்த நேரத்தில் இருந்தவங்க எல்லாரும்.
வீடியோ எடுத்து போட்டா முடிஞ்சது. ம்.
அதனால JAYALALITHA சிறுமைப்படுத்துறேன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசுறது சரியில்லை. கலைஞருடைய பேரன் ரொம்ப பார்த்து பேசுங்க. அதை அவர் ரிசீவ் பண்ணிக்கினாரு. அடுத்த கூட்டத்தில் பாருங்கன்னாரு. அடுத்த கூட்டத்தில் அதை திருத்திட்டாரு. ஆனால் அதெல்லாம் கொஞ்ச நாள் தான். நான் அவர்கிட்ட பெருசாக எதிர்பார்த்தேன், இவர் வேற லெவலில் போக போகிறாரு,
ம். ம்.
அதாவது அவருடைய பேச்சு எல்லாமே ஒரு கௌரவமாக அரசியல் ரீதியாக இருக்கும். ஆனால் போக போக ரொம்ப மோசமாக போயிடுச்சு. தவழ்ந்து ஊர்ந்து சேலைக்குள்ளே போய், அது இவர்களுடைய டிஎன்ஏலே அது இருக்குது. என்னன்னா அந்த மாதிரி பேசுறத முன்னாடி இருக்கிற லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து எல்லாம் சிரிப்பாங்க, ரசித்து சிரிப்பாங்க.
ரசிக்கிறாங்க.
ஜெயலலிதாவெல்லாம் இவங்க பேசாத பேச்சே கிடையாது, அவ்வளோ கேவலமாக இருக்கும். ஒரு பெண்ணாக நம்ம வீட்லேயும் பெண் இருக்காங்க, நாம் பழகுவதும் பெண்கள், நம்ம கூட சகோதரிகள் இருக்காங்க, நம்ம கட்சியிலையும் பெண்கள் இருக்காங்க, முன் வரிசையில பெண்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இதை பற்றியும் கவலை இல்லை. அப்படி பேசும் பொழுது அந்த பெண்களும் ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பெண் இனத்தை தானே, பெண்ணுன்றதை வச்சு தானே பேசுகிறாங்கன்றதை பற்றி கிடையாது. இந்த மாதிரி வருத்தமான நிகழ்வுலாம் உண்டு. அதிமுக அதெல்லாம் ரொம்ப கம்மி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாபாச பேச்சுக்கள் சொந்தக்காரன்னு எடுத்தீங்கன்னா தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டான், கோவை ராமநாதன், இப்படி லிஸ்ட் எல்லாம் இங்கே தான் இருக்கும்.
அப்படியே பேசிட்டா கூட நடவடிக்கை இருக்கும்.
இந்த ராதாரவி போன்ற ஆட்கள் தான் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி வந்தாங்க. எஸ் எஸ் சந்திரன் கடுமையாக பேசுவார். இவர் பேசுனவங்களாம் வாழ்வு கொடுத்த JAYALALITHA, ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு உதவி பண்ண JAYALALITHA. அதோட எஸ் எஸ் சந்திரன் நெக்குருகி போனார்னுவாங்களா, அந்த மாதிரி நெக்குருகி போய்விட்டார். ராதாரவி JAYALALITHA இருக்கிற வரைக்கும் அங்கே தான் இருந்தார். தீப்பொறி ஆறுமுகம் அப்படி பேசினார் JAYALALITHAவெல்லாம். லெஸ்பியன்ற லெவலுக்கு JAYALALITHA சசிகலாவை பேசினார், அவ்வளோ கேவலமா.
ஆமா. ம்.
ஆனால் அவருடைய கடைசி காலத்தில் அவருக்கு உதவி பண்ணது JAYALALITHA. இங்கே நாயன பாப்பனாட்ட செலவுக்கே காசு இல்லைன்னு கலைஞர் கை விரிச்சிட்டார், ஏதோ ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் எதுக்கும்.
ம்.
அப்புறம் தீப்பொறி ஆறுமுகம் கேட்டோன்னே போய் பாருங்க JAYALALITHAவை, ஏங்க அவங்கள தாங்க நான் வாழ்க்கை பூரா திட்டியிருக்கேன், ரொம்ப ஆபாசமாக பேசியிருக்கேன் அப்படின்னப்போ நீங்கள் போய் பாருங்க, அவங்க வேற லெவலு. அப்புறம் இவர் போய் கூனி குறுகி போய் நின்னா என்ன விஷயம், வாங்க ஆறுமுகம் சொல்லுங்க, ஏன் முன்னாடியே வரல, போங்க சிகிச்சை எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு சிகிச்சை செலவை ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
அவருக்கு ஒரு டாட்டா சும்மா வண்டி கொடுத்தாங்க, பஸ்லலாம் இனிமேல் போய்கிட்டு இருக்காதீங்க. வாழ்நாள் பூரா அவர் இவங்களை மறக்கவே இல்லை. இந்த மாதிரி எதிரிக்கும் நல்லது செய்கிற அந்த குணம் இருந்தது. தன்னை பற்றி அப்படி பேசுனதே அவங்க அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் இவர்கள் தொடர்ச்சியாகவே இந்த மாதிரி பேசுறது, எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப கேவலமாக ஒரு மனுஷனே இல்லைன்ற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து ஒரு வருத்தத்துக்குரிய செயல். ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு கட்சியுடைய தலைவர், அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன வேணா அவரை விமர்சிங்க. என்னன்னா இவங்க விமர்சிக்கிறதுக்கு மேட்டர் இல்லை. அதிகபட்சம் தூத்துக்குடி சம்பவம், சிஐ ஆதரிச்சார், இப்படி தான் பேசணும் தவிர அப்போ பொலிட்டிக்கலாக Tamil Nadu டில் அவருடைய முதலமைச்சராக அவர் எப்படி செயல்பட்டார்ன்றதில் இவங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால தான் அதை தாண்டி நீங்கள் உங்கள்கிட்ட நான் உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை, ஒரு ஆஃபீஸ்லேயே ஒரு பிரச்சனை, வேலையில் பிரச்சனைனா உங்கள் வேலையை நான் பற்றி பேசலாம், என் வேலையை பற்றி நீங்கள் பேசலாம். அதை தாண்டி நான் உங்களை தனிப்பட்ட முறையில் திட்டுறேன்னா நான் கடுமையான ஆத்திரத்தில் இருக்கேன், உங்கள் மேலே கடுமையான பொறாமையில் இருக்கிறேன். இன்னொன்று உங்களை திட்டுறதுக்கு எனக்கு வேறு இல்லை, அதனால நான் வந்து உங்களை அவமானப்படுத்துகிறேன், அவமானப்படுத்தி கூனி குறுக வைக்கிறேன். அதன் மூலிமா நீங்கள் என் பக்கமே வரக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். இந்த வேலை தான் எல்லாரும் செய்யறது, மோசமானவர்கள் செய்கிறது. எதுக்கு அது? நான் பல சம்பவங்களை என்னால் அடுக்க முடியும். 2011 ஆமாம், மேலே ரைடு நடக்குது, கீழே பேச்சுவார்த்தை நடக்குது. அதே மாதிரி CONGRESS பண்ணது 1980ல் எம்பி சீட்டு ஜெயிச்சோன்னா திமுக ஆட்சியை அதிமுக ஆட்சி MGR ஆட்சியை கலைக்க சொல்கிறார் கலைஞர். இந்த அம்மா கலைக்குது இந்திரா காந்தி கலைச்சிட்டு, ஏன்னா 45% எம்பியில் வாங்கியிருக்காங்க. MGR 33, 34% வாங்கியிருக்காரு. அப்போ ஆட்சியை கலைச்சிட்டா நம்ம வந்துடலான்னு குறுக்கோழியில் கலைஞர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இவர்கள் ஜனநாயகவாதி, மாநில சுயாட்சி இதை பற்றிலாம் பேசுவாங்க, மாநில உரிமைகள் பற்றிலாம். மாநில உரிமைகள் பேசினவங்க தான் MGR ஆட்சியை கலைக்க வச்சது. MGR ஆட்சியை கலைச்சோன்னே MGR ஊர் ஊராக போய் இந்த ராமச்சந்திரன் என்ன பாவம் செஞ்சேன், என்ன குற்றம் செஞ்சேன், என் ஆட்சியை கலைச்சிட்டாங்கன்னு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். இந்த vijay மாதிரிலாம் வீட்டில் உட்காந்துருக்கல. கலைஞர் எடை போட்டதில் JAYALALITHA அந்த இந்திரா காந்தி இன்னும் கூடுதலாக எடை போடுவாங்கல்ல, அந்த 45%ல் CONGRESS அப்போ 31% இன்றைக்கி இருக்கு, எடுத்து பார்த்துங்க. dmk 22%, சின்ன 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 கட்சிகள் சேர்த்து 45%. இது 80ல் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் 37 தொகுதிகள் ஜெயிச்சாங்க. அதிமுக ரெண்டே ரெண்டு தொகுதி. ஏய் தலைவன் ரெட்டையில காட்டினாலா, ரெண்டு விரல் காட்டினாலா, அதுதான் 2 எம்பி அப்படின்னு கிண்டல்லாம் பண்ணாங்க. MGR பயந்துட்டார். ஏன்னா 45% எங்க, 33% எங்க. ஆனால் அந்த சட்டமன்ற தேர்தலில் CONGRESS உடைய 10% இவர்கிட்ட வந்துடுச்சு. இவர் தான் காப்பாற்றிட்டார் 22%. மற்றது எல்லாம் சேர்ந்து MGR 45% வந்துட்டார். 38ஓ 40ஓ ஆட்சியை மீண்டும் பிடிச்சிட்டார். அப்போ இவர்கள் போட்ட கணக்கு தப்பு கணக்கு ஆயிடுச்சு. இதில் என்ன ஜோக்குன்னா, CONGRESS 30%, dmk 22%ன்னு சொன்னால, இதில் CONGRESS என்ன பண்ணுச்சு, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சியை கலைக்கிறேன், பாதி பாதி 117 117 ஓகேன்னா சொல்லுங்கன்னு ஒத்துக்கிட்டாரு. 117 தொகுதி CONGRESS, 117 தொகுதி இவங்க. நீங்கள் வாக்கு சதவீதம் பார்த்தா நீங்கள் CONGRESS கேட்டது கரெக்டு தான். ஏன்னா அப்போ 30% அவங்க இருந்தாங்க, இவர் 22% தான் இருந்தார். அந்த அடிப்படையில் பார்த்தாலும் அவங்க 117 தொகுதிக்கு தகுதியானவர்கள். ஜோக் என்னன்னா, 30% வச்சிருக்க 117 சீட் நிற்கிறேன், நாங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு CONGRESSல கிளப்பி விட்டாங்க. இவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு கலைஞருக்கு. ஏதோ MGR தயவால் நம்ம முதலமைச்சர் ஆனோம். அதே MGR இருந்து 71ல் 184 சீட்டும் ஜெயிச்சு கொடுத்தாரு. இன்னைக்கு MGR வெளியில் போனோம்னா இன்னைக்கு அவர் முதலமைச்சர். நம்ம கதையை கந்தலாயிடுச்சு. 48 சீட்டு தான் தனியாக திமுகவுடைய வேல்யூ 48 எம்எல்ஏ தான். என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் இந்திரா காந்திகிட்ட பேசி, என்னங்க முதலமைச்சர் வேட்பாளர் போய் மூப்பனாருன்றாங்க, அப்போ CONGRESS தலைவர் நீங்கள் சொல்லுங்கள், நான் தானே முதலமைச்சர் வேட்பாளர். அப்புறம் இந்திரா காந்தி எவ்வளோ சீட்டு யார் வந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் கலைஞர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை காலில் விடுறதுன்னு வச்சுக்கலாமா? அதனால் அரசியலில் மாற்றங்கள் வரும், ஏற்ற இறக்கங்கள் வரும். சோ வந்து RSS JAYALALITHA 91, 96 ஆட்சியில் சோவை வெறுப்பாயிட்டார். அன்றைக்கி சோவை கை காலை பிடிச்சி திமுக ஆதரிக்க வச்சது யாரு? சோ திமுக தானே ஆதரிச்சாரு. சோவை வச்சு ரஜினி கொண்டு வந்தீங்களா, வாய்ஸ் கொடுக்க வச்சிங்களா? இதை காலில் விழுந்தா எடுத்துக்க முடியுமா? அரசியலில் சாணக்கியத்தனம்னு இவங்க சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் சாணக்கியத்தனம் தான். இன்னைக்கு விஜயை இந்த பிரச்சனையை ஆனோம்னா டக்குன்னு விஜயை திட்டாமல் டக்குன்னு பேசி விஜயை என்டிஏக்குள்ளே கொண்டு வர்றது சாணக்கியத்தனம். காலில் விழுறது அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் இப்போ சொன்னேனே இது எல்லாத்தையும் காலில் விழுறதுன்னு வச்சுக்கலாம். எப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. சாணக்கியத்தனமாக காலில் விழுறதா, இதுதான் நிலைமை.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.